அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to SIDZONES. இன்றைக்கி நம்ம அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் அக்கா வீட்டு ஸ்பெஷல் கோவிலூர் முட்ட குழம்பு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது ஒரு டம்ளர் துவரம் பருப்பு முதல்ல எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதை அரைக்கிறதுக்கு முன்னாடி வெங்காயம் பிளெண்ட் பண்ணிக்கலாம். அதை சாப்பரில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கிறோம் வெங்காயத்தை. இப்போ துவரம் பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அது கூட நாலு பூண்டு போட்டுக்கிறோம். பூண்டு போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிக்கணும். வச்சு கொஞ்சம் தண்ணி போட்டு நைஸாக அரைச்சிட்டோம். அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு முட்டைக்கு தேவையான தனி மிளகாத்தூள் கொஞ்சம், நம்ம எத்தனை முட்டை போடுறோமோ அதுக்கு தகுந்த மிளகாத்தூள். இந்த நான் இப்போ நாங்கள் மூணு முட்டை போட போகிறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், உடச்சி அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் கொத்தமல்லி போட்டு அரைச்சிருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் நம்ம ஆம்லேட் செய்கிறோம்ல அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும் நல்லா. ஊற வச்ச துவரம் பருப்பை அது கூட ஒரு நாலு பூண்டு போட்டு நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அந்த பருப்பில் கொஞ்சம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, சின்ன நைஸாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி தழை போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம பணியார சட்டியில் பணியாரம் மாதிரி ஊற்றி எடுக்க போகிறோம். பருப்பு அதிகமாக தெரியறதுனால இன்னொரு முட்டை போட்டுக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பணியார சட்டி வச்சுக்கலாம். சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு அந்த பேட்டர் அதில் போட்டு எடுக்கணும்.
எதனால் இந்த வீடியோ எடுக்கிறேன்னா, இப்போ நம்ம மலைக்கு வெளியே கடைக்கெல்லாம் போக முடியாது, வெஜிடபிள்ஸ்லாம் சரியாக கிடைக்காது. அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற துவரம் பருப்பு எப்படி இருக்கும், முட்டை இருக்கும், முட்டை வாங்கி வச்சுருப்போம். அதை வச்சு ஒரு குழம்பு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ எடுக்கிறேன். இதை யூஸ் பண்ணிக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். முட்டையும் பருப்பும் சேர்ந்து நல்ல வாசம் மணமாக இருக்குது. இது அப்படியே சும்மாவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், நம்ம குழம்புல போட்டும் சாப்பிட்லாம். ம் ஸ்நாக்ஸ் மாதிரியே சாஸ் வச்சு சாப்பிட்லாம்.
நன்னி என்ன செய்றீங்க? முட்டை பணியாரமா? ஐ, எனக்கு பிடிச்ச டிஷ்ஷு. வெறும் வாயிலே சாப்பிட்ருவேன் நான்.
நல்லா வெந்துடுச்சு பணியாரம், முட்டை பணியாரம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பொன்னிறமாக ஆனதும் எடுத்துடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சே பொரிக்கணும். ஏன்னா பருப்பு போட்டிருக்கோம்ல, பருப்பு வேகணும்ல, அதனால சிம்மில் வச்சு நல்லா வெந்ததும் எடுத்துடலாம். திருப்பி எடுத்து செய்யணுன்னாக்கா நம்ம
குழம்பு செஞ்சாச்சு.
குழம்பு செஞ்சாச்சு. இது எப்படின்னாக்கா நம்ம மீன் குழம்பு செய்வோம்ல, நல்லா காரக்குழம்பு செஞ்சுட்டு அப்புறம் அதில் மீன் போடுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும். ஏன்னா இந்த பருப்பு இந்த முட்டையெல்லாம் போட்டதும் நல்லா கெட்டியாயிரும் குழம்பு. அதனால் வந்து தண்ணியாக வச்சுக்கணும். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதித்து மசாலா வாசம் போனதும் இந்த உருண்டையில் போடலாம். சூடாக இதில் போட்டதும் அந்த உருண்டைகள்லாம் ஊறி அந்த டேஸ்ட்டு புளிப்பு காரம் எல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம பருப்பு உருண்டை குழம்பு செய்வோம்ல, அதே தான் இதில் முட்டை போட்டு செய்கிறோம். பருப்பு உருண்டைக்கு நம்ம துவரம் பருப்பு கடலப்பருப்புலாம் போடுவோம். இது வெறும் துவரம் பருப்பு முட்டை. இது வந்து கோவிலூரில் ஸ்பெஷல். இது இந்த இந்த குழம்புக்கு பேர் கோவிலூர் முட்டை குழம்பு. ஒரு பத்து நிமிஷம் ஒன்றா படுத்தும். நம்ம சாப்பிடும்போது போட்டு எடுத்தோம்னா நல்லா அந்த முட்டை ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும், சூடாக நல்லாயிருக்கும்.
சூப்பரா இருக்கு.